இயேசு கிறிஸ்து அவர் உங்களை நேசிக்கிறார்.
அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு உங்கள் மேல் அன்பா இருக்கிறார்.
அவர் கரிசனை உள்ளவராக இருக்கிறார்.
அவர் கரிசனை உள்ளவராய் இருக்கிறார்.
பலவிதமான கவலையோடு, பலவிதமான துன்பத்தின் பாதையிலே, கடன் கடன் நெருக்கத்திலே, மனுஷரால தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே,
பலவிதமான கவலையோடு, பலவிதமான துன்பத்தின் பாதையில், கடன் நெருக்கத்திலே, மனுஷனால் தள்ளப்பட்ட சூழ்நிலையிலே,
குடும்பத்தில சமாதானம் இல்லாத இருக்கீங்களா?
குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களா?
நாங்கள் அறிவிக்கிற இயேசு சொன்னார்,
நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாவபாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் இயேசுவிடத்திலே வாருங்கள்.
நீங்கள் எல்லோரும் இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசு உங்களுக்கு நித்திய சமாதானத்தை தருவார்.
இயேசு நித்திய சமாதானத்தை தருவார்.
உங்க பிரச்சனையை காட்டில இயேசு பெரியவராக இருக்கிறார்.
உங்களோட பிரச்சனைகளை காட்டிலும் இயேசு பெரியவரா இருக்கிறார்.
இயேசுவோட சமாதானம் இந்த உலக இந்த உலக கொடுக்கிற சமாதானம் அல்ல.
இயேசுடைய சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற மாதிரி சமாதானம் அல்ல.
இந்த உலக கொடுக்கிற சமாதானம் ஐந்து நிமிடங்கள்.
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் ஐந்து நிமிடங்கள்.
எல்லாமே பாவத்தோடு நெறிஞ்சிருக்கிற சமாதானங்கள்.
எல்லாமே பாவத்தோடு ஒத்திருக்க சமாதானங்கள்.
பாவம் செய்யும் போது நம்மளோட ஆத்மாவுக்கு இன்பமாக இருக்கும்.
பாவம் செய்யும் போது நம் ஆத்மா ஒரு இன்பமா இருக்கும்.
ஆனா அது பின்னாடி அதோட விளைவு நரகம்.
அதோட விளைவுகளோ நரகம்.
ஆனா இயேசு கொடுக்கிற சமாதானம் நித்திய நித்தியமான சமாதானம், பரிசுத்தமான சமாதானம்,
இயேசு கொடுக்கிற சமாதானம் நித்திய நித்தியமான சமாதானம். அது பரிசுத்தமான சமாதானம், பரிசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான எதிர்காலங்கள்.
பரிசுத்தமான வாழ்க்கை, பரிசுத்தமான எதிர்காலங்கள். இயேசு உனக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு உனக்காக அடிக்கப்பட்டார்.
இயேசு உனக்காக நொறுக்கப்பட்டார்.
இயேசு உனக்காக நொறுக்கப்பட்டார்.
இயேசுட கரங்களில் ஆணி அடிக்கப்பட்டது.
இயேசு ஆணை அடிக்கப்பட்டது.
இயேசுட கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது.
இயேசுக்காக ஆணை அடிக்கப்பட்டது.
இயேசுட தலையில முள்மணி சூடப்பட்டது.
இயேசு தலை முழு சூழப்பட்டது.
இயேசு அன்பாகவே இருக்கிறார்.
இயேசு அவர் அன்பா இருக்கிறார்.
மனிதன் செய்கிற ஒவ்வொரு பாவங்களுக்காக
மனிதன் செய்கிற ஒவ்வொரு பாவத்துக்காக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டார்.
இயேசு அடிக்கப்பட்டார். உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.